tiruppur Avinashi சாலை பங்களா ஸ்டாப் பகுதியில் சிண்டிகேட் என்ற பெயரில் புதிய சட்ட மையம் இன்று திறக்கப்பட்டது. பொதுமக்களுக்கான அரசியலமைப்பு சட்ட அறிவு, சட்ட ஆலோசனைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வை எளிய முறையில் வழங்குவதற்காக இந்த மையம் தொடங்கப்பட்டுள்ளது என்று நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நடிகர் விமல் மையத்தை திறந்து வைத்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து திருப்பூர்ல சிண்டிகேட் என்கிற ஒரு அமைப்பு வந்து சட்ட மையம் வந்து இன்னைக்கு திறந்திருக்காங்க. இந்த சட்ட மையத்தை பத்தி நிறைய மக்களுக்கு வந்து பயனடைகிற மாதிரி இதை வந்து பண்ணியிருக்காங்க இந்த சிண்டிகேட் அமைப்பு. அதுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்றேன். நிறைய பேர் வந்து இந்த சட்ட மையத்தை பயன்படுத்தி எல்லாரும் பயனடைஞ்சுக்கங்க.
இன்னைக்கு திருப்பூர்ல ஓபன் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூக ஒரு விழிப்புணர்வை உருவூட்டக்கூடிய அல்லது ஏற்படுத்தக்கூடிய ஒரு லீகல் அவேர்னஸ், லீகல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சட்ட ரீதியான விழிப்புணர்வு மற்றும் சட்ட கல்வி ஆகியவற்றை எல்லாம் எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தினுடைய அடிப்படையிலே ஒரு சிறப்பானதொரு இந்த சிண்டிகேட் என்ற இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது அடிப்படை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டமாக இருக்கின்ற ஆர்டிகல் பன்னெண்டிலிருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியலமைப்பு சட்டங்களினுடைய வழியை equal equality before law, equal protection of law அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கான உரிமைகள் அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற பதினோரு அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற அதிகாரம் மற்றும் முப்பத்தி ஒன்பது ஏ என்று சொல்லப்படுகின்ற டிபிஎஸ்பி என்று சொல்லுவோம், Directive Principles of State Policy, அதாவது மாநில அரசுகளுக்கான மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு இணங்க எவ்வாறெல்லாம் சட்ட விழிப்புணர்வை அடித்தட்டு மக்களுக்கு எளிய மொழியிலே கொண்டு போய் சேர்க்கலாம் என்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிண்டிகேட் என்ற அமைப்பு சிறப்பாக இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கின்றது. இது அனைத்து மக்களுக்கும் அந்த சட்ட அறிவையும் சட்ட கல்வியும் புகட்டி மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய ஒரு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த படம் ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல எல்லாமே இப்போ அந்த நிகழ்வுல கூட எல்லாமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்கிறாங்க. நான் விசாரிச்ச அளவுல எல்லாமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்காங்க. பட் அதை அதை மீறி ஒரு செயல் நடக்கும்போது அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நேரத்தில் அவர் அண்ணன் அவர் அவரை இழந்து தவிக்கிற அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா எல்லாரும் செயல்படணும். அதான் இப்போ எல்லாம் இப்போ ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் சீக்கிரம் நடக்கும் வந்து தெரிஞ்சுட்டோம்.
ஈஸி கஷ்டம்லாம் இல்லை. எல்லாருமே அவங்களும் உழைச்சதுன்னு வர்றாங்க. யூடியூபர் தனி, கூத்து பண்றதுல இருக்கவங்க தனி, மேடை நாடகம் பண்றவங்க தனிலாம் கிடையாது. எல்லாரும் நடிக்க தான் ஆசைப்படுறாங்க. ஆஹ் அவன் திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பா. விமர்சனங்கிறது எல்லா திரைப்படம்னு இல்லை, அரசியலா இருக்கட்டும், திரைப்படமோ, எல்லா தொழிலையுமே விமர்சனம் இருக்கும். இன்னைக்கு இந்த சட்ட ஆலோசனை மையத்துக்கு கூட நாளைக்கு விமர்சனம் வரலாம். அதனால விமர்சனம் இல்லாத தொழிலே கிடையாது. விமர்சனக்கு விமர்சனத்தை நம்ம சரி பண்ணிக்கணும், அவ்வளவு. நல்லா தான் பாக்குறேன் நான். என்ன கே-